இது வந்து கரிமுண்டா, இது வந்து உங்களுக்கு வந்து பனியூர். ரெண்டுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? இவர் ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில பூ வந்தாலும் சரி, இவர் 3 இலைக்கு ஒரு பூ வந்தாலும் சரி, ஆனால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட உற்பத்தி விழுக்காடுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக தான் இருக்கும். பால் பூக்கள் இருக்கு, பால் பூக்கள் உருவாகி ஒரு மாதமாகி மணிக்கட்டிய பூக்கள் இருக்கு. அப்போது உங்களுக்கு செடி மிளகானது அதிகபட்சமாக 2 கிலோவும் குறைந்தபட்சமாக 1 கிலோவும் ஆண்டொன்றுக்கு வந்து நமக்கு வந்து வருமானம் தரக்கூடியது, அறுவடை தரக்கூடியது. 1 கிலோ வந்து இன்னைக்கு வந்து சந்தை மதிப்பு கிட்டத்தட்ட 700 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. 2 கிலோங்கிறது கிட்டத்தட்ட 1500 ரூபா. நாம சொல்றோம் குறைந்தது 1 கிலோ வந்தாலே ஒரு ஏக்கருக்கு 500 செடிகள் சாகுபடி செய்யலாம். கிட்டத்தட்ட ஊடுபயிராக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 லட்ச ரூபா வந்து வருமானம் எடுக்கலாம். அதாவது வந்து நீங்கள் வந்துட்டு எலுமிச்சை தனிப்பயிராக சாகுபடி பண்ணால் 3.5 லட்ச ரூபா எடுக்கலாம். மா தனிப்பயிராக சாகுபடி பண்ணால் ஒரு 3 லட்ச ரூபா எடுக்கலாம். நெல்லி நீங்கள் தனிப்பயிராக சாகுபடி பண்ணால் ஒரு 3 லட்ச ரூபா எடுக்கலாம். தென்னை நீங்கள் தனிப்பயிராக சாகுபடி பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா எடுக்கலாம். இளநீ கன்று தேங்காய் நீங்கள் தனிப்பயிராக சாகுபடி பண்ணுறீங்க ஒரு 2.5 லட்ச ரூபா எடுக்கலாம். ஆனால் ஊடுபயிராக 3 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் தரக்கூடியது மிளகு மட்டும்தான். அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். மிளகு செடியை செடி மிளகை பொறுத்தளவுக்கு நடவு பண்ணி அதிகபட்சம் 70 நாட்களுக்குள்ள பூக்கள் வந்துடும் அப்படின்னு நாம வந்து சொல்கிறோம். கிட்டத்தட்ட நாம கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா 13 மாத செடி வந்து கொடுக்குறோம். எதற்காக 13 மாதம் ஒரு செடியை வளர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. எல்லா செடிகளும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பொதுவாக வந்துட்டு வேர் அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆரம்ப நிலை சல்லி வேர்கள்னு சொல்லுவாங்க. ஆரம்ப நிலை சல்லி வேர்கள் வந்தாலே ஒரு செடியை வந்து பாக்கெட்டில் போட்டு அதை அப்படியே எடுத்து நடவு பண்ணோம்னா கூட 70 விழுக்காடு செடிகள் வந்துடும். ஆனால் மிளகை பொறுத்த வரைக்கும் இந்த ரூட் ஃபார்மேஷன் சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு நல்லா வந்து வேரோடி நாம் வச்சிருக்க செடி தழுத்து கிளச்சு பூ வருதா அப்படிங்கிறத பார்த்த பின்னாடி நாம் கொடுக்குறோம். அதுக்கு கிட்டத்தட்ட 12 மாதங்கள்லேருந்து 13 மாதங்கள் ஆயிடுது. இல்லைங்க ஒரு தள்ளு 2 தள்ளு வந்தோடனே கூட கொடுக்கலாமே அப்படின்னு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. சின்ன செடியாக கொடுத்தாலே போதுமே நாங்கள் வளர்த்துக்கிறோமேனு சொல்லி கேட்டிருந்தீங்க. மிளகை பொறுத்தளவுக்கு இந்த சல்லி வேர்கள் மட்டும் உருவாகி இருந்தால், ஒரு இலை 2 இலையோடு இருந்தால் சக்ஸஸ் ரேட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 செடிகள் நட்டீங்கன்னா 30 செடிகள் மட்டும்தான் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 100 செடிகள் நட்டால் குறைந்தது 99 செடிகள் வரணும். அப்படிங்கும்போது என்ன ஆகணும், முதல்ல வந்து வேர் அமைப்பு வந்து நாம் வந்து உறுதி பண்ணணும். அப்போ மெச்சூர்டு சேப்ளிங்ஸாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பழுதுங்கிறது வந்து இருக்காது. அப்படியே வந்துட்டு பழுதாயிட்டாலும் வந்து உழவி வந்து உங்களுக்கு என்ன சப்போர்ட் கொடுக்குது, கிட்டத்தட்ட 10 விழுக்காட்டு செடிகள் உங்களுக்கு டெலிவரி கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா 100 செடிகளுக்கு 10 செடி, 1000 செடிகளுக்கு 100 செடிகள் வந்து உங்களுக்கு வந்து இலவசமாக வந்து கொடுக்குது. எதற்காக கொடுக்குதுன்னா உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க ரூட் ஃபார்மேஷன் ஆகி கிட்டத்தட்ட வந்து அது வந்து தளைஞ்சு கிளச்சு பூ வருதாங்கிறத அனலைஸ் பண்ண பின்னாடி தான் நம்ம செடி கொடுக்குறோம். அப்படி இருந்தும் உங்களுடைய பருவநிலை மாற்றத்தின் காரணமாக ஏதேனும் ஒரு விழுக்காடு 2 விழுக்காடு செடிகள் பாடுவாசி ஆனாலும் ஒரு முறை கட்டிய பணத்திற்கு திருப்பி ஒரு தடவை பணம் கட்டக்கூடாது ஒரு விவசாயி அப்படிங்கிறதுக்காக தான் 10 விழுக்காடு செடிகள் வந்து உழவி வந்து இலவசமாக கொடுக்குது. ரெண்டாவது இப்போ நம்ம சாகுபடி தொழில்நுட்பத்துக்கு வருவோம். சாகுபடி தொழில்நுட்பத்தை பொறுத்தவரை இப்போ வந்து நடவு பண்ணி 70 நாளில் வந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிருது. ஆனால் கரிமுண்டாவில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து வேகமாக வருது. ஆனால் பனியூரில் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து வரமாட்டேங்குது அப்படின்னு நிறைய விவசாயிகளும் சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. கரிமுண்டாவானது ஒரு இலைக்கும் இன்னொரு இலைக்கும் இடையில பார்த்தீங்கன்னா பழைய நாட்டு ரகமானது தொடர்ச்சியாக வந்து பூக்களை வந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறது பனியூர் ரகம்.
இது கிட்டத்தட்ட ஒரு 18 மாதங்கள் நிறைவடைந்த ஒரு செடி. 18 மாதங்கள் நிறைவடைந்த செடியில இதனுடைய அடித்தண்டை பாருங்களேன், எந்த அளவுக்கு அதனுடைய ஸ்டெம்ப் வந்து உருவாகிருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து 18 மாத செடி எவ்வளவு வந்து பக்க கிளைகளை வந்து உருவாகி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுல இங்க ஒரு இலை, இங்க ஒரு இலை, மூணாவது இலையில ஒரு பூ வரும். தெரியுதுங்களா? கரிமுண்டா அப்படி கிடையாது, ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையிலே பூ வரும். ஆனா நாம சொல்லியிருந்தோம் கரிமுண்டா பூவினுடைய நீளமும் பனியூர் பூவினுடைய நீளமும் ரெண்டும் வந்து வேறுபட்டது. அதாவது வந்து கரிமுண்டா வந்து ஒரு 7 சென்டிமீட்டர் நீளம் வரும். ஆனா பனியூருடைய பூ நீளம் எவ்வளவு வரும்னு கேட்டீங்கன்னா இங்க வருங்க, கிட்டத்தட்ட அரை அடிக்கு வரும். இப்படிப்பட்ட அந்த பால் பூக்கள் வந்துட்டு சமவெளியில வந்துட்டு பிரியா மாறாது, அதாவது வந்து மணி கட்டாதுமாங்க. இங்க இருங்க, எப்படி மணி கட்டிருக்கு பாருங்க. சரி, இப்படியே மணி கட்டும், ஆனாலும் வந்து இடையில உதிர்ந்துரும், அங்கங்க தான் இருக்கும் அப்படின்னு நிறைய விவசாயிகள் சொன்னீங்க. எந்த அளவுக்கு உருவாயிருக்கு அப்படிங்கிறத அடுத்து பாருங்க. ஏங்க இந்த மாதிரி தாங்க வருங்க, அறுவடைக்குரியது வராதுங்க. இந்தாங்க எந்த அளவுக்கு அறுவடைக்குரிய மிளகு இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்போ இது கரிமுண்டா, இது வந்து பனியூர். இப்போ இந்த பனியூர் மிளகுக்கும் கரிமுண்டாவுடைய மிளகுக்கும் என்ன வித்தியாசம்? சைஸை பாங்க வாங்க. இது வந்துட்டு உங்களுக்கு வந்து இது வந்து கரிமுண்டா, இது வந்து உங்களுக்கு வந்து பனியூர். ரெண்டுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? இவர் ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில பூ வந்தாலும் சரி, இவர் 3 இலைக்கு ஒரு பூ வந்தாலும் சரி, ஆனால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட உற்பத்தி விழுக்காடுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக தான் இருக்கும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது 3 பூ வர்றதும் சரி, இவர் ஒரே பூ வர்றதும் சரி, இது வந்து ஏதாவது ஒன்று மட்டும்தான் இந்த மாதிரி வருமானா நீங்கள் அப்படியே வந்து பாருங்களேன், ஒவ்வொரு பூக்களும் எந்த அளவுக்கு இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். அடுத்தடுத்து இங்க இருக்கு எல்லா பக்கமும் தெரியுதுங்களா? இன்னும் சில விவசாயிகள் வந்துட்டு அதான் வந்து களிமண்ணா இருக்கு, செவலும் களியும் கலந்த மாதிரி வந்துட்டு இருக்கு, முழு செம்மண்ணும் இல்லை முழு களிமண்ணும் இல்லை அப்படின்னா இந்த மண்ணை பாருங்களேன். இது முழு செம்மண்ணும் இல்லை முழு களிமண்ணும் இல்லை, ரெண்டு கலந்தது, சரளை இல்லாதது, மணல் பூமியா இருக்கக்கூடியது. இதுல எந்த அளவுக்கு செடிகள் வந்து உங்களுக்கு வந்து தழைச்சு கிளச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்போ தண்ணி வந்து தேங்காம இருந்தால் போதுமானது, உங்களுக்கு வந்து போதுமான அளவு நிழல் இருந்தால் போதுமானது, போதுமான அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒளிச்சேர்க்கை நடக்க எவ்வளோ ஓப்பன் ஸ்பேஸில் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பாருங்க.
அப்போது எல்லா டைம்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கரிமுண்டாவாக இருக்கட்டும், பனியூராக இருக்கட்டும், கொடி மிளகு வந்து அறுவடை முடிஞ்சிருச்சு. ஆனால் செடி மிளகு தொடர்ச்சியாக எல்லா மாதமும் அறுவடை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அங்கே அறுவடை முடிஞ்சிருச்சு. ஆனால் இங்கே அறுவடைக்குரியதும் இருக்குது, அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகள் இருக்குது, புதிதாக வந்த பால் பூக்கள் இருக்குது, பால் பூக்கள் உருவாகி ஒரு மாதமாகி மணிக்கட்டிய பூக்கள் இருக்குது. அப்போது உங்களுக்கு செடி மிளகானது அதிகபட்சமாக 2 கிலோவும் குறைந்தபட்சமாக 1 கிலோவும் ஆண்டொன்றுக்கு வந்து நமக்கு வந்து வருமானம் தரக்கூடியது, அறுவடை தரக்கூடியது. 1 கிலோ வந்து இன்னைக்கு வந்து சந்தை மதிப்பு கிட்டத்தட்ட 700 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. 2 கிலோங்கிறது கிட்டத்தட்ட 1500 ரூபா. நாம சொல்கிறோம் குறைந்தது 1 கிலோ வந்தாலே ஒரு ஏக்கருக்கு 500 செடிகள் சாகுபடி செய்யலாம். கிட்டத்தட்ட ஊடுபயிராக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 லட்ச ரூபா வந்து வருமானம் எடுக்கலாம். அதாவது வந்து நீங்கள் வந்துட்டு எலுமிச்சை தனிப்பயிராக சாகுபடி பண்ணால் 3.5 லட்ச ரூபா எடுக்கலாம். மா தனிப்பயிராக சாகுபடி பண்ணால் ஒரு 3 லட்ச ரூபா எடுக்கலாம். நெல்லி நீங்கள் தனிப்பயிராக சாகுபடி பண்ணால் ஒரு 3 லட்ச ரூபா எடுக்கலாம். தென்னை நீங்கள் தனிப்பயிராக சாகுபடி பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா எடுக்கலாம். இளநீ கன்று தேங்காய் நீங்கள் தனிப்பயிராக சாகுபடி பண்ணுறீங்க ஒரு 2.5 லட்ச ரூபா எடுக்கலாம். ஆனால் ஊடுபயிராக 3 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் தரக்கூடியது மிளகு மட்டும்தான். அப்போது இது போல் வந்துட்டு உங்களுக்கு வந்து Tamil Nadu முழுவதும் உங்கள் நேரடியாக உங்கள் களத்தை ஆய்வு செய்து உங்களோடு பயணித்து மிளகு அறுவடையை உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் பண்ணி கொடுக்க உழவி வந்து காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் இதற்காக எதனால இவ்வளவு அதிகமாக வந்து மிளகை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு பொருளுமே சந்தையில வந்து எவ்வளோ வந்து டிமாண்ட் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுங்க. அதாவது தேவை, தேவை கருதிய உற்பத்தி, உற்பத்தி கருதிய சந்தை, சந்தைக்கேற்ற ஒரு வளமிக்க வாழ்வு. அப்போது சந்தையில வந்து இன்னைக்கு வந்து மிளகினுடைய தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உள்நாட்டு தேவையும் சரி, வெளிநாட்டு தேவையும் சரி, ரெண்டுமே அதிகமாக இருக்குது. ஆனால் உற்பத்திங்கிறது ஒரு பகுதியில் வரும், ஒரு பகுதியில் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு எல்லைக்குள்ளே வந்து தீர்மானிக்கப்பட்ட பயிர் இல்லை. ஒரு எல்லை இல்லை, அது ஒரு எல்லையை தாண்டி அந்த பருவநிலையில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியான இன்டர் கிராப்பிங் ஊடுபயிர் சாகுபடியிலையுமே வந்து மிளகு வரும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பகுதியாக வந்து நம்ம வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுபோல் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கை ரன் பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக நாமளும் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பெப்பர் ஃபார்ம் கல்டிவேஷனை நம்ம வந்து ஊடுபயிரை வந்து சாகுபடி பண்ணி சந்தைப்படுத்த முடியும். இதுபோல் உங்களுக்கு வந்து மெச்சூர்டு சாப்ளிங்ஸ் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.